ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ மெடிக்கல் ஃபீல்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் போயிட்டுருக்கு, ஹெல்த்தி லாஞ்சிவிட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆரோக்கியமான நெடுநாள் வாழ்வு. நெடுநாள் வாழ்வு எல்லாருக்கும் அதுதான் பிடிக்கும், சரியா? அறகுறையாக போகணுன்ட்டு யாருக்கும் இஷ்டம் இருக்காது. ஸோ நெடுநாள் வாழ்கிறது, முதிர் வயதுலையும் வாழ்கிறது. முதிர் வயதில் படுத்த படுக்கையாக இருந்து ஐயோ எப்பண்டா இவர் போவாருன்னு நினச்சி அப்படி போகிறதா? நோ, கடைசி வரைக்கும் எஃபெக்டிவ் ஹெல்த்தி லாஞ்சிவிட்டி. பிரெயின் நல்லா இருக்கணும், நம்ம சென்சஸ் நல்லா இருக்கணும், பார்வை, காது கேட்கிற திறன், பேசுகிற திறன், உணர்ற திறன், கை கால் ஜாயின்ஸு. ஸோ இப்படிப்பட்ட ஹெல்த்தி லாஞ்சிவிட்டி அப்படின்ட்டு இதுக்காக எல்லாரும் இது பண்ணுவாங்க. முகத்தில் சுருக்கம் விழக்கூடாது அப்படின்றதுக்கு எத்தனையோ அழகு குறிப்புகள் இருக்குது, எத்தனையோ ஸ்கின் டாக்டர்ஸ் எவ்வளவோ சொல்கிறாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரிஸ் இருக்குது, போட்டாக்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, முடியை வளர வைக்கணும்னா அதுக்கு எவ்வளவோ ஆர்டிஃபிஷியல் ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸ் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஓகே, அதில் இப்போ அந்த யூத்தாக உங்களை வைக்கணுமா, நெடுநாள் வாழ்க்கையை கூட்டி கொடுக்கணுமா, கேன்சர், டயபெட்டிஸ், ஹார்ட் டிசீசஸ், இல்லை ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், வாதம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இல்லாமல் யங்காக யூத்ஃபுல்லாக நல்ல ஒரு வைப்ரேட்டிங், நல்ல ஒரு யங் ஒரு பிரெயினோட யங் ஒரு உடலமைப்புடன் இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பெரிய பிளெஸ்ஸிங் தான். அதுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்சதில் இது கண்டுபிடிச்சி இரநூறு வருஷம் ஆயிடுச்சு. நிறையா நா நாள்களில் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. அது கண்டுபிடித்து அது ரொம்ப வருஷம் கழிச்சு தான், விட்டமின் சி கூட அப்படித்தான் கண்டுபிடிச்சி ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அது மருந்தாக மாற்றப்படுகிறது. ஸோ அது வந்து நிறையா ட்ரையல்ஸ் போகணும், இது போகணும், இதுக்கு இது தீர்வு, இதனை இந்த விஷயத்தால் இதை சரி செய்ய முடியும், இந்த நோய்க்கு இதுதான் காரணம், இந்த நோயை இந்த மருந்து கொடுத்தா, இந்த இதை கொடுத்தோன்னா சரியாயிரும் அப்படின்ட்டு அதை கண்டுபிடிக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான, ஒவ்வொரு மருத்துவருக்கும் அது த்ரில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். மருத்துவர்கள் ஒரு குரூப், ரிசர்ச் சயின்டிஸ்ட் ஒரு குரூப், பிஹெச்டி அப்படிலாம் பண்ணுவாங்கல்ல. ஸோ இவங்க என்ன செய்வாங்க, ஒரு விஷயத்தை எடுத்து அதாவது research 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 அப்படியே ஆழமாக போய் அதை நுணுக்கமாக ஆராய்ந்து வாழ்நாளில் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க. அது நல்ல கண்டுபிடிப்புனா மனித சமுதாயத்துக்கு பயனளிக்கக்கூடியதுன்னா நொபல் பரிசு வர வாங்குவாங்க.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு இப்போ சொல்ல விரும்புகிறேன். பி டுவெல் வைட்டமின் பி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் சொல்லியிருக்கேன் அஞ்சு முக்கியமான விஷயம் மனநலனுக்கும் உடல்நலனுக்கும் ஐந்து முக்கியமான விஷயம். நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ அதில் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நரம்புகளுக்கு, மூளைக்கு, உடல் எல்லாத்துக்குமே இந்த வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் முக்கியம். அதில் பி டுவெல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சயனோகோபாலமைன் விட்டமின் பியை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அப்படியே நிறைய ஆல்ஃபபெட்ஸ் கொண்டு போயிட்டே இருந்தாங்க. அந்த விட்டமின் பியிலேயே ஒன் டூ த்ரீன்னு டுவெல் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் கண்டுபிடிச்சிட்டே போகிறாங்க. ஸோ இந்த vitamin B twelve cyanocobalamin, methyl cobalamin அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரித்து எடுத்ததுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நொபல் பரிசு கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாலே பெர்னீஷியஸ் அனீமியா அப்படின்ட்டு அது ஒரு டைப் ஆஃப் அனீமியா. அனீமியான்னு என்னது? இரத்த சோகை. சின்ன குழந்தைகள் முதல் கொண்டு பாதிக்கப்பட்டு அப்படியே படுத்து இருப்பாங்க. அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது, இழைக்கும் கொஞ்சம் கூட நடக்க முடியாது, செத்து போவாங்க. இந்த பெர்னீஷியஸ் அனிமியாக்கு லிவர் லிவர் வந்து பச்சை ஈரலை கொடுத்தா இவங்களுக்கெல்லாம் சரியாயிருது, இவங்கெல்லாம் எழும்பி உட்காந்துடுறாங்க. பச்சையான ஈரல், மாட்டு ஈரலோ ஆட்டு ஈரலோ கோழி குருவி ஈரலோ, அந்த லிவர் அப்படிங்கிறதுல அந்த ஒரு சத்து இருக்குது. வெஜிடேரியன் இதில் இல்லை, ஒன்லி நான்வெஜ்ஜில் தான் கிடைக்குது. இதை வந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த பெர்னீஷியஸ் அனிமியா ஆட்கள் பச்சையாக சாப்பிடணும். காலையில் முழிச்ச உடனே பச்சையாக லிவரை சாப்பிடணும், சாப்பிட்டா பழச்சிருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கண்டுபிடிச்சி நாலு பேர் கண்டுபிடிச்சாங்க. அந்த நாலு பேருக்கு நொபல் பரிசு கொடுத்தாங்க, உயிரை காப்பாற்றினார்கள். அதுக்கப்புறம் தான் மூணு வருஷம் கழிச்சு தான் ஓ இதில் வந்து இதுதான் இதில் சைனோகோபாலமைன் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை கொண்டு வந்தவங்க. அதுக்கப்புறம் அதை கெமிக்கலாக இது பண்ணி இப்போ யாரும் பச்சை ஈரலெல்லாம் நல்ல வேளை சாப்பிட வேண்டாம், பி டுவெல் இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க, டேப்லெட் மூலமாக பி டுவெல் சாப்பிட்டுக்கோங்க, Zincovit, Reno plus, Neurobion Forte அப்படிலாம் கொண்டு வந்து ஓகே உலகத்தில் அந்த நரம்புகளுக்கு, மூளைக்கு நரம்பு இல்லாத இடம் கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் உடல் முழுக்க சரி பண்ணுறதுக்கு இதை கண்டுபிடித்தார்கள். இதோட கூட அந்த பி டுவெல் கூட சேர்ந்து டாரின் அப்படின்னு சொல்லிட்டு டிஏயூஆர்ஐஎன் ஸோ அப்படின்ட்டு ஒரு அமினோ ஆசிட். அமினோ ஆசிட்னா என்னது? புரோட்டீன்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும்ல? எஸ், புரதச்சத்து. இந்த புரதச்சத்துடைய மிக பேசிக் ஒரு யூனிட் தான் அமினோ ஆசிட்ஸ்.
இதில் நிறைய அமினோ ஆசிட்ஸ் நம்ம உடலே ரெடி பண்ணோம். நான் எசென்ஷியல் அப்படின்னு பேர். எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் நம்ம உடம்புக்கு அதை செய்ய தெரியாது. இப்போ தான் சொல்கிறாங்க, ஓ அந்த டாரினை நம்ம லிவர் கூட ரெடியூ ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்ட்டு. ஸோ இந்த அமினோ ஆசிட்ஸ் அந்த பி டுவெல்லோடே சேர்ந்து இதுவும் அப்படியே முன்னுக்கு வந்தது. ஸோ ரெண்டாயிரம் இரநூறு வருஷத்துக்கு முன்னால் இதை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க, டாருன்னு ஒரு இது கெமிக்கல் இருக்குன்னு. அப்போமே அதுக்கு பேர் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பெட் வளர்க்க ஆரம்பித்தாங்க. பெட்டுக்கு ஃபுட்ஸ், பெட் ஃபுட்ஸ் அப்படின்ட்டு வெட்டினரி டாக்டர்ஸ் அவங்கவுங்கெல்லாம் சேர்ந்து நிறையா கண்டுபிடிச்சாங்க. ஸோ வீட்டில் ஒரு நாய்க்கு பூனைக்குட்டி வளர்க்காங்கன்னா போயிட்டு வந்து அதுக்கு இன்னும் சமைக்க வேண்டாம், இந்த பெட் ஃபுட்டை எடுத்து போட்டுருவாங்க. இது நிறையா இருக்கும், மார்க்கெட்டில் நிறைய உண்டு. ஸோ இது அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். பார்த்தா இந்த பூனைகள் நாள் ஆக ஆக கண் குருடாகி விட்டது. ஸோ அந்த பெட் ஓனர்ஸ்க்கெலாம் ரொம்ப வருத்தம், ஐயோ கண்ணு தெரியாமல் போயிடுச்சே அந்த பூனைக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான், ஓ இதுக்கு வந்து இந்த வெஜிடேரியன் இந்த பெல்லட்ஸே போட்டுக்கிட்டே இருந்தால் இதுக்கு இப்படி கண்ணு இதாகுது, நேச்சுரல் ஃபுட்டு மாமிச உணவுகளை கொடுத்தா இது நல்லாகுது அப்படிதான். அதோடு சேர்ந்து தான் அந்த பி டுவெல்வும் கண்டுபிடிக்கப்பட்டது பெர்னிஷியஸ் அனிமியாக்கு ட்ரீட்மெண்ட்லாம். அப்போது இந்த ஃபுட்டில் டாருன்னு ஒன்று சேர்த்தாங்க. வெட்டினரி டாக்டர்ஸ் தான் முதல்ல இதை செஞ்சாங்க. டாருன்னு ஒரு கெமிக்கலை சேர்த்தா இந்த டாருங்கிறத நம்ம அந்த ஃபுட்டில் கொடுத்தா சேர்த்துட்டோம்னா இந்த க பூனைகளுக்கு கண் குருடாகலை, கண் அது பார்வை மங்குச்சுன்னா கூட கண் நல்லா ஆயிருது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த டாருன் எதில் இருக்குது அப்படின்னா இப்போ வரைக்கும் மாமிச உணவுகளில் இருக்குது. பச்சையாக சாப்பிட வேண்டாம், நீங்கள் அதை குக் பண்ணிட்டீங்கன்னா அதில் எப்படியும் இருக்கும், கொஞ்சம் நிறையா இல்லாட்டாலும் கொஞ்சமாக இருக்கும். அந்த டாருன் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் to six thousand milligrams, six grams வரைக்கும், நூ ஆயிரத்துலேருந்து சிக்ஸ் கிராம்ஸ் வரைக்கும் உங்கள் தகுதிக்கு ஏற்ப உங்கள் தேவைக்கு ஏற்ப அதை நீங்கள் வாங்கிக்கலாங்கிறாங்க. நல்ல வேளை அது சப்ளிமெண்ட்ஸ் கிடைக்கிது. நான் எந்த ப்ராடக்டையும் நான் வந்து ப்ரொமோட் பண்ணி நான் எந்த கம்பெனி கூடயும் நான் பிஸ்னஸ் டைப் கிடையாது. ஆனாலும் நான் சாப்பிட்ற மருந்துகளை மாத்திரைகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப நாளாக இந்த நெஞ்சு கரிச்சிட்டு நிறைய ட்ராவல் பண்ணுவேன். சாப்பிட்டுட்டு அப்படியே போவேன், சா போயிட்டுருக்கும்போதே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே சாப்பிடுவேன். ஸோ எனக்கு அந்த நெஞ்சு கரிப்பு, நெஞ்சு எருக்களிக்கிறது, வயசாக வயசாக சரியாக செரிமானம் ஆகாமல் அந்த சத்தெல்லாம் குறையும். வயசாகும்போது நம்ம உடம்பு பலவீனமாகும். நம்ம வரும்போதே ஒரு எக்ஸ்பைரி டேட்டோட தானே வாரோம். எழுபது வருஷமோ எண்பது வருஷமோ இல்லை நூறு வருஷமோ. ஸோ நம்ம சத்துகள் குறையும். ஸோ நம்ம சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிடணும். சாப்பிட்ற க கெப்பாசிட்டி குறைஞ்சிரும். எல்லா சத்தா சொல்லுங்கள் மேடம், நேச்சுரலாக இதில் கிடைக்குதுன்னு சொல்லுங்கள், அதெல்லாம் நாங்கள் தேடி பார்த்து சமைச்சு சாப்பிட்டு முடியாது. வயிறுடைய கெப்பாசிட்டி குறையும், அதோடைய டைஜஷன் கெப்பாசிட்டி குறையும். ஆனாலும் சேலஞ்ச் என்ன? நெடுநாள் திறம்பட வாழ வேண்டும். ஸோ அதுக்கு டாரின் நீங்கள் பாருங்கள், அதை பற்றி நிறைய வாசிங்க, நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய லிட்ரேச்சர் இருக்குது. இப்போ இது ஒரு ட்ரெண்டிங் விஷயம். ஸோ உங்களுக்கு எதையும் சொல்லிக்கலாம், கேன்சர் வராதா, டயபெட்டிஸ் வராதா, சுருக்கம் வராதா, முடி வளரணுமா, அதா இதா இதா, எதுனாலும் இந்த டாரின் அப்படிங்கிறத நீங்கள் வாங்குங்க, நான் அது உங்களுக்கு அதை காட்டுறேன். ஸோ அந்த லிங்க் கூட நாங்கள் உங்களுக்கு கீழே கொடுக்குறோம். ஸோ நல்ல ஒரு போர்ட்டல் அப்படின்னா என்னது? அமேசான், ஃப்ளிப்கார்ட், அப்படி ஒரு நல்ல போர்ட்டலில் இதை வாங்குங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, லிங்க்ஸ் கொடுங்க, லிங்க் கொடுங்க, நீங்கள் சொல்கிறத எங்களுக்கும் சொல்லுங்கள். அதை நான் சாப்பிட்றேன். ஓகே, நான் இது காலையில் ஒன்று நைட் ஒன்று சாப்பிட்றேன், ஐநூறு M G L taurine. Okay, so இதை நீங்கள் வாங்கி நீங்கள் இதை பயன்பெறலாம். முதல்ல ஒன்று சாப்பிடுங்க, உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்ன உடனே எதுவும் யாருக்கும் ஒத்துக்காமல் போகலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்காக பயந்தோ ஐயோ அம்மாங்காதீங்க. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி தான், இதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு healthy ageing, age related weight gain, age related decline, இதிலேருந்து இதை நம்மளை கொஞ்சம் பாதுகாத்துக்கொள்ள இது உதவுது. ஓகே, எல் டாரின். இந்த எல் டாரின் மனநோய் உள்ளவங்களும் சாப்பிடலாம், ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்களும் சாப்பிடலாம். இது ஒரு youth molecule and doctor prescription தேவையில்லாத ஓவர் the counter medication. ஏய் டாரின் கொடு அப்படின்னா நான் கொடுக்கணும் அவன். ஏய் உங்கள் டாக்டர் எழுதிட்டு வந்து அதை காட்டு, அதை இது பண்ணு, அதை கொடுத்தா தான் நான் அதை பார்த்து அதை நான் நோட் பண்ணி வச்சுட்டு தான் கொடுப்பேன். நோ, சேஃப்டி ப்ரொஃபைல் அதிகம். ஆனாலும் நீங்கள் இதை கவனமாக சாப்பிடுங்க. முதல்ல ஒன்றா சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் ரெண்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய பாடி வெயிட், உங்களுடைய தேவை, உங்களுக்கு ஒத்து வர்றது எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் அதை சாப்பிடுங்க. ஸோ உங்களுக்கு நான் இப்படி interesting molecules, amino acids, fatty acids, already ஒரு ஃபேட்டி ஆசிட் சொல்லியிருக்கேன், சி ஃபிஃப்டீன் ஃபேட்டி ஆசிட், பசும்புல் சாப்பிடுகிற அந்த பசுமாட்டு வெண்ணெயில் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுவும் ஒரு யூத் மாலிக்யூல். ஓகே, இதுவும் ஒரு யூத் மாலிக்யூல்.